திங்கட்கிழமை காலை மாணவர்கள் சுறுசுறுப்பாக வகுப்புக்கு வந்து அசைன்மெண்ட்டை சப்மிட் செய்ய காத்திருக்கிறார்கள்.
ஐயோ, சீதா மிஸ் கொடுத்த அசைன்மெண்ட்டை நான் இன்னும் முடிக்கலையே.
என்ன செய்வது என்று தெரியாமல் ரவியிடம் உதவி கேட்கிறான் விஜய்.
உன் அசைன்மெண்ட்டை கொஞ்சம் தரியா ரவி? எனக்கு சரியா புரியாததுனால நான் என் அசைன்மெண்ட்டை முடிக்க முடியல.
ரவி முதலில் தயங்கினாலும் பிறகு அதை விஜயிடம் தருகிறான்.
சரி விஜய், நான் உன்கிட்ட தரேன். ஆனா என் அசைன்மெண்ட்டை உன்னோட ஷேர் பண்ணிட்டேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாத.
ரொம்ப thanks Ravi. நான் அதை காப்பி பண்ணி மேம் கிட்ட சப்மிட் பண்ணிடுறேன்.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்க அசைன்மெண்ட்டை கொண்டு வந்து என் டேபிள் மேலே வைங்க. ஏன் ரவி, விஜய் இவங்களோட அசைன்மெண்ட் என் டேபிளுக்கு வரல?
மேம், நான் என் அசைன்மெண்ட்டை முடிச்சுட்டு விஜய் அவன் அசைன்மெண்ட்டை முடிக்க உதவி பண்ண கொடுத்துருக்கேன். அதை அவனே உங்ககிட்ட கொடுத்துருவேன்னு சொன்னான்.
விஜய், எப்போவுமே நீ உன் புக்ஸை மட்டும்தான் தொலைப்ப. இந்த தடவை நீ ரவியோட அசைன்மெண்ட்டையும் சேர்த்து தொலைச்சிட்ட. இங்கேயே இருந்து அசைன்மெண்ட்டை ரெண்டு தடவை எழுதிட்டு தான் போகணும்.
உங்கள் குழந்தை அடிக்கடி பொருள்களை தவறான இடத்தில் வைக்கிறது அல்லது தொலைத்து விடுகிறதா?